வணக்கம், நான் உங்கள் ஜோதிடன் SV Vetrimugan பேசுகிறேன். நம்ம இந்த காணொலி பதிவில் பதவியை தந்து உயிரை எடுத்த குரு என்ற தலைப்பில் கோபிநாத் முண்டே அவருடைய ஜாதகத்தை கிரக மண்டல அடிப்படையில் ஆராய்வோம். கோபிநாத் முண்டே இவர் மகாராஷ்டிரா மாநிலத்தின் துணை முதலமைச்சராக இருந்திருக்காரு. 2014ஆம் ஆண்டு பிஜேபி அமைச்சரவையில் யூனியன் மினிஸ்டராக இருந்திருக்காரு. 26 மே 2014 இவர் பதவி ஏற்றாரு. குரு மகாதச குரு புத்தியில் ஜூன் 3ஆம் தேதி 2014ஆம் ஆண்டு கார் விபத்தில் இறந்தும் போனார். இவர் அமைச்சரவையில் மந்திரியாக பதவி ஏற்று 15 நாள் கூட ஆகலை. இதே குருதச குரு புத்தியில் கோர விபத்தில் இறந்தும் போனார். இவர் பிறந்த நேர குறிப்புகள் நம்பகத்தன்மை வாய்ந்தவை. கோபிநாத் முண்டே இவர் பிறந்தது 18 அக்டோபர் 1949 காலையில் 8 மணிக்கு பிறந்திருக்காரு. பார்லி வாஜ்நாத்தில் மகாராஷ்டிரா மாநிலத்தில். அயனம்சா கேபி. கேது மகாதசை இருப்பு 2 வருடங்கள் 6 மாதங்கள் 9 நாட்கள். கோபிநாத் முண்டே அவர்கள் துலாம் லக்னத்தில் பிறந்திருக்காரு. இவருடைய ஜாதகத்தில் கிரகங்கள் ஏறி இருக்கக்கூடிய டிகிரியை அடிப்படையாக கொண்டு மண்டல உபமண்டல பிரிவுகளை சுருக்கமாக பார்ப்போம். சூரியன் இவருடைய ஜாதகத்தில் கேது மண்டலத்திலையும் சந்திரனுடைய சப்ளையும் இருக்கார். சந்திரன் சூரியனுடைய மண்டலத்திலையும் சனியுடைய சப்ளையும் இருக்கார். செவ்வாய் கேதுவுடைய மண்டலத்திலையும் ராகுடைய சப்ளையும் இருக்கார். புதன் சந்திரனுடைய மண்டலத்திலையும் சந்திரனுடைய சப்ளையும் இருக்கார். குரு கேதுவுடைய மண்டலத்திலையும் சுக்கிரனுடைய சப்ளையும் இருக்கார். சுக்கிரன் செவ்வாயுடைய மண்டலத்திலையும் சுக்கிரனுடைய சப்ளையும் இருக்கார். சனி குருவுடைய மண்டலத்திலையும் சூரியனுடைய சப்ளையும் இருக்கார். ராகு கேதுக்கள் குருவுடைய மண்டலத்திலையும் ராகுடைய சப்ளையும் இருக்காங்க. இவருடைய ஜாதகத்தில் லக்னாதிபதியான சுக்கிரன் விருச்சிக ராசியில் 15 டிகிரி 37 நிமிடங்கள் செவ்வாயுடைய மண்டலம் ஏறி இருப்பதை கவனிக்க முடியும். சுக்கிரன் செவ்வாயுடைய மண்டலத்திலையும் சுக்கிரனுடைய ஓன் சப்ளையுமே இருக்காரு. துலாம் லக்னத்திற்கு லக்னத்தையும் 8வது பாவத்தையும் ஆளக்கூடியவர் சுக்கிரன். 8ஆம் அதிபதி ஜாதகர் இறக்கும் தருவாயில் நிகழக்கூடிய சூழ்நிலையை பிரதிபலிக்கும். 8ஆம் அதிபதியாக வரக்கூடிய லக்னாதிபதியை செவ்வாயுடைய மண்டலம் ஏறி இருக்கிறதால இவருக்கு விபத்தின் காரணமாக மரணம் ஏற்பட்டது. சுக்கிரன் காரை குறிப்பார், வாகனங்களை குறிப்பார். இவருடைய மரணம் கார் விபத்தின் காரணமாக ஏற்பட்டது. சுக்கிரனுடைய 8ஆம் இட ஆதிபத்தியமும் செவ்வாயுடைய சேர்க்கையும் இவருக்கு கோர முடிவை தந்தது. கிரக குறிகாட்டிகள் அட்டவணையை சுருக்கமாக பார்ப்போம். சூரியன் 11வது பாவத்தை மண்டலம் வாயிலாகவும் 12வது பாவத்தை சப்லாடு வாயிலாகவும் குறிக்காட்டுறாரு. சந்திரன் 12வது பாவத்தை மண்டலம் வாயிலாகவும் 3 4 6 10 பாவங்களை சப்லாடு வாயிலாகவும் குறிக்காட்டுறாரு. செவ்வாய் 11வது பாவத்தை மண்டலம் வாயிலாகவும் 3 5 6 பாவங்களை சப்லாடு வாயிலாகவும் குறிக்காட்டுறாரு. புதன் 9 10 11 பாவங்களை மண்டலம் வாயிலாகவும் 12வது பாவத்தை சப்லாடு வாயிலாகவும் குறிக்காட்டுறாரு.
குரு 11, 12 பாவங்களை மண்டலம் வாயிலாகவும் 1, 2, 7, 8, 10 பாவங்களை சப்லாடு வாயிலாகவும் குறிக்காட்டுறாரு. லக்னாதிபதியான சுக்கிரன் 1, 2, 7, 8, 10 பாவங்களை மண்டலம் வாயிலாகவும் சப்லாடு வாயிலாகவும் குறிக்காட்டுறாரு. ராஜ யோகாதிபதியான சனி 3, 4, 6, 10 பாவங்களை மண்டலம் வாயிலாகவும் 11வது பாவத்தை சப்லாடு வாயிலாகவும் குறிக்காட்டுறாரு. ராகு 3, 5, 6 பாவங்களை மண்டலம் வாயிலாகவும் சப்லாடு வாயிலாகவும் குறிக்காட்டுறாரு. கேது 3, 6, 11, 12 பாவங்களை மண்டலம் வாயிலாகவும் 3, 5, 6 பாவங்களை சப்லாடு வாயிலாகவும் குறிக்காட்டுறாரு. கோபிநாத் முண்டே அவர்கள் மகாராஷ்டிர மாநிலத்தின் துணை முதலமைச்சராக ஆகிறாரு. 1 பிப்ரவரி 1999ஆம் ஆண்டு ராகு தசையில் குரு புத்தியில் தசா நடத்தக்கூடிய ராகு 3, 5, 6 பாவங்களை பலமாக குறிக்காட்டுறாரு. 3, 6 உபஜயஸ்தானங்கள். வேத ஜோதிட அடிப்படையில் உபஜயஸ்தானங்கள் ஒரு ஜாதகரை முன்னேற்றக்கூடியவை. புத்திநாதனாக செயல்படக்கூடிய குரு 11, 12 பாவங்களை மண்டலம் வாயிலாக குறிக்காட்டுவதோடு லக்னம் 2, 7, 8, 10 பாவங்களை சப்லாடு வாயிலாக குறிக்காட்டுறாரு. லக்கினம் 2, 7, 10, 11 ஆகிய பாவ குறிகாட்டிகள் இவர் உயர் பதவியில் அமர்வதை குறிக்கும். கோபிநாத் முண்டே அவர்கள் 26 மே 2014ஆம் ஆண்டு யூனியன் மினிஸ்டராக ஆகிறாரு. குருதச குரு புத்தி கேதுவுடைய அந்தரத்தில் தசா நடத்தக்கூடிய குரு 12வது பாவத்தை மறைமுக குறிகாட்டியாக கேதுவின் வாயிலாக குறிக்காட்டுறாரு. தவிர 2, 7 பாவ குறிகாட்டிகளை சப்லாட் வாயிலாக குறிகாட்டுறாரு. குருவுடைய லக்கினம் 10, 11 பாவ குறிகாட்டிகள் இவருக்கு உயர் பதவியை தந்தது. அதே சமயம் 2, 7, 12 பாவ குறிகாட்டிகள் இவருக்கு துர்மரணத்தை ஏற்படுத்தியது. குருமகா தசையில் இவருக்கு 2, 7, 8, 12 பாவங்கள் செயல்படுவதை காண முடியும். கோபிநாத் முண்டே அவர்கள் பதவியில் அமர்ந்த சில நாட்கள்லேயே கார் விபத்தில் கோரமாக இறந்து போனார். குருமகாதச குரு புத்தி கேதுவுடைய அந்தரத்தில் பதவி ஏற்றாரு. கேதுவுடைய அந்தரத்தில் உயிரோட தான் இருந்தார். கேது 3, 6, 11 பாவங்களை பலமாக குறிக்காட்டுறாரு. குரு தசா குரு புத்தி சுக்கிரனுடைய அந்தரத்தில் இவருக்கு கோர மரணம் ஏற்படுது. தசா நடத்தக்கூடிய குரு சுக்கிரனுடைய சப்ல இருப்பதால் சுக்கிரனுடைய அந்தரத்தில் இவருக்கு மரணம் ஏற்படுது. அந்திரநாதனை செயல்படக்கூடிய சுக்கிரன் செவ்வாயுடைய மண்டலம் ஏறி இருக்காரு. செவ்வாயுடைய காரகமான விபத்து இவருக்கு ஏற்படுது. தசாபுக்திகளில் செவ்வாய் சம்பந்தப்பட்டு 2, 7, 8, 12 பாவங்கள் செயல்படுவதை காண முடியும். மற்றொரு ஜோதிட பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.